வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா விராலிமலை, அதாவது திருச்சி மதுரை பைபாஸில் விராலிமலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. அதாவது ரீசேல் பிளாட்டு, டிடிசிபி அப்ரூவ்டோட உள்ள ரீசேல் பிளாட் வந்து தற்போது சேல்ஸுக்கு இருக்குது. சரியாக அந்த பிளாட் வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, அதோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். திருச்சியில் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க, அல்லது திருச்சியிலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக உள்ள ஒரு ஏரியாவில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க, அல்லது வந்து உடனே ஒரு பிளாட் வந்து வாங்கி வீடு கட்ட விரும்புறீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு தகவல். இப்போ வந்து பார்த்தோன்னா திருச்சி பஞ்சப்பூர்ல இருந்து விராலிமலை வரையும் உள்ள மொத்த பகுதியுமே வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் பகுதியாக மாறிக்கொண்டிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பகுதியில் நிறைய நிறுவனங்கள் வந்து தற்போது புதிதாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் ஏற்கனவே வந்து விராலிமலை தொழில்பேட்டை வந்து ஒரு மிகப்பெரிய சுறுசுறுப்பான பகுதி, நிறைய மக்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு பகுதி, நிறைய நிறுவனங்கள் வந்து அந்த பகுதியில் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால புதிதாக நிறைய பேர் வந்து பிளாட்லாம் வாங்கி வீடெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அந்த குடியிருப்பு பகுதிகளுக்கு மத்தியில நிறைய நிறுவனங்கள் இயங்கக்கூடிய ஒரு பகுதியில தான் வந்து பார்த்தோன்னா நம்மளோட பிளாட் வந்து தற்போது சேல்ஸுக்கு இருக்கு. திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தான் விராலிமலை. நம்ம எல்லாருக்குமே தெரியும், விராலிமலை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் நகரம். அந்த தொழில் நகரத்துல நிறைய கம்பெனிகள் அமைந்துள்ள ஒரு முக்கியமான ஒரு பகுதி. அதாவது நம்ம திருச்சி பக்கம் இருந்து போகும்போது அந்த டோல் பிளாசா தாண்டின கொஞ்சம் தூரத்திலே வந்து பார்த்தோம்னா முக்கியமாக அந்த டோல் அமைந்துள்ள அந்த பகுதியிலே இருந்தே அந்த விராலிமலை நகர் பகுதி வரைக்குமே ஃபுல்லாவே வந்து கம்பெனிகளாக இருக்கும். அந்த பகுதியில தான் வந்து நம்மளோட பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. Harihar Alloys, Sanmar, Sri Energy, TVS Global, ITC, இன்னும் நிறைய கம்பெனிகள், நிறைய லிமிடெட் கம்பெனிகள் இந்த விராலிமலை பகுதியில் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த விராலிமலை டோல்ல இருந்து விராலிமலை நகர் பகுதி வரையிலுமே வந்து பார்த்தோம்னா இந்த பகுதி வந்து எப்போதுமே ஒரு பரபரப்பாக வந்து இயங்கிக் கொண்டிருக்கும். ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர் இந்த பகுதிக்கு வந்து செல்லுவாங்க. அந்த பரபரப்பான பகுதிக்கு மத்தியில தான், அதாவது NHல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துல நம்மளோட பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. தற்போது 3 பிளாட்டுகள் வந்து நம்மள்ட்ட கைவசம் இருக்கு. ரீசேல் பிளாட்டு, டிடிசிபி அப்ரூவலோட உள்ள ஒரு பிளாட்டு. நீங்க வந்து பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்க வந்து யோசிக்காம விராலிமலை இந்த பகுதியில நீங்க வந்து வாங்கி வந்து போடலாம். அல்லது வந்து நீங்க வந்து இப்போ உடனே இந்த பிளாட்டை வந்து வாங்கி வீடு கட்டுறதுனால அந்த பகுதியை வந்து நீங்க சூஸ் பண்ணலாம். கரெக்டாக நம்மளோட சைட் வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போறோம். NHல சன்மார் மற்றும் TVS global company அமைஞ்சிருக்கிறத நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு ஆப்போசிட்ல தாங்க இந்த ரோடு வந்து உள்ள வரும். அதாவது வேலூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த வேலூர் ரோட்ல வந்து நம்ம உள்ள வந்தோம்னா கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்தோம்னா ரைட்ல திரும்பினா அப்படின்னா நம்மளோட சைட்டுக்கு உள்ள வரக்கூடிய அந்த மெயின் ரோடு வந்து இருக்கும். அதாவது அந்த மெயின் ரோட்ல இருந்தே நம்மளோட சைட் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த சைட்ல தான் நம்மளோட பிளாட் வந்து தற்போது சேல்ஸுக்கு இருக்கு. 3 பிளாட்டுகள் நம்மள்ட்ட கைவசம் இருக்கு. 1200 சதுரடிகள் கொண்ட பிளாட்டு. ஒவ்வொன்றுமே தனித்தனி பத்திரம். நமக்கு வந்து 3 பிளாட்டையும் நம்ம வந்து சேர்த்து வாங்கிக்கணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். அதில் வந்து நமக்கு வந்து ஒரு சிங்கிள் பிளாட் மட்டும் போதும், நம்ம மட்டும் ஒரு பிளாட் மட்டும் நம்ம வாங்கி வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பிளாட் மட்டும் கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதனால ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் நம்ம வந்து இந்த ஏரியா வந்து சூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஏரியா. இந்த ஏரியா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிளாட்டை தகவலை பார்த்தோன்னே நீங்கள் வந்து கால் பண்ணுவீங்க. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஏரியா. இந்த தகவலை பார்க்குற நீங்கள் உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா உடனே வந்து கால் பண்ணுங்கள். இந்த பிளாட்டோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். அதாவது TVS global and Sanmar நிறுவனத்துக்கு ஆப்போசிட்ல வேலூர் ரோட்டில் தான் நம்மளோட பிளாட் வந்து அமைந்திருக்கு. பிளாட் சைஸ் வந்து ஒவ்வொரு பிளாட்டும் 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. விலை வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 850 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 850 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டு கிடையாது. நீங்கள் விராலிமலையில் பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஐடியா பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இடத்த வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து விலையை வந்து இன்னும் பேசி குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த பகுதியில், அதாவது விராலிமலை பகுதியில் பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஐடியா பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே வந்து கால் பண்ணுங்க. அதுபோல் உங்களோட நண்பர்கள் வேறு யாராவது நம்ம விராலிமலை பகுதியில் இது போல் பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.